இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் எசாயா 38ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். உன் தந்தை தாவீதின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, உன் கண்ணீரை கண்டேன். அன்று எசேக்கியாவின் நோயை குணமாக்கி சாகும் தருவாயில் இருந்த அவருடைய வாழ்க்கையை இன்னும் 15 ஆண்டுகள் மிகுதியாக்கி அவருடைய நாட்களை அழகாக்கி ஆசீர்வதித்த தகப்பன் இன்று நம் ஒவ்வொருவரையும் பார்த்து கூறுகிறார், மகளே, மகனே, உன் கண்ணீரை கண்டேன், இனி நீ எதற்கும் கவலைப்பட தேவையில்லை என்று. பிரியமானவர்களே, நீங்கள் நெடுநாள் காத்திருக்கிறது உங்களுடைய கையிலே கிடைக்கும். ஆண்டவரால் ஆகாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. இன்று நம் ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார், நீ எதிர்பார்த்திருப்பதை உனக்கு தருவேன் என்று. அதிக நாட்களாக காத்திருந்து விட்டீங்களா? பல வருடங்களாக எதிர்பார்த்திருந்துட்டீங்களா? எதிர்பார்த்து எதிர்பார்த்து சோர்ந்து போயிட்டீங்களா? ஆண்டவர் உங்களோடு தான் இருக்கிறார். சாராளுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்த ஆண்டவர், யோபுவினுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்த ஆண்டவர், ரூத்தினுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்த ஆண்டவர், யோசேப்பினுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்த ஆண்டவர் இன்று இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அவருடைய ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்ய தயாராயிருக்கிறார். அநேகருடைய காத்திருப்புக்கும் கண்ணீருக்கும் ஆண்டவர் இன்று பதில் கொடுக்க போகிறார். அதே போல உங்களையும் அவர் சந்திக்க தயாராயிருக்கிறார். நீங்க காத்திருந்த நேரம் மாறி பூத்து குலுங்குற நேரம் வரப்போகுது. உங்களுடைய விண்ணப்பத்தை அவர் கேட்டுக்கொண்டார். உங்களுடைய கண்ணீரையும் அவர் கண்டு கொண்டார். உங்களுடைய வாழ்க்கையையும் அவர் அழகாய் மாற்றப் போகிறார். அதையும் இன்றிலிருந்தே நீங்க காண போகிறீங்க. விசுவசிக்கிறீங்களா? முழு மனதோடு ஆமேன் சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன்.